Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல சிந்து மூலியமா இன்னும் சில உண்மைகளை இந்த கங்காவும் காவேரியும் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்பா நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி பயங்கரமாக கோவப்படுறாங்க அப்பா மேலே. ஸோ இப்போ நம்ம கங்கா சும்மா இல்லாமல் நேராக போய் நடந்த எல்லா விஷயத்தையுமே தன்னோட அம்மா சாரதா கிட்டேயும் சொல்ல சாரதாவுக்கு இன்னும் பயங்கரமாக கோபம் வருது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம காவேரியும் விஜயும் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே கிருஷ்ணன் வராப்புல. கிருஷ்ணங்கிட்ட நம்ம விஜய் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எங்களுக்கு பாதி சொத்து வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அடம் பிடிக்கிறாப்புல. கிருஷ்ணர் அப்படி கேட்குறப்ப காவேரிக்கு பயங்கரமாக கோபம் வந்து, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில் தள்ளி பார்க்குறாங்க. ஆனால் நான் போக முடியாது அப்படின்னு விடாப்பிடியாக இருக்கிறாங்க. எதாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிடுறாங்க. இப்போ மறுநாள் காலையில் ஏந்திரிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியை கூப்பிட்டு, நான் சொன்ன டீலிங்க்கு நீங்கள் ஒத்து வரல, இதுக்கப்புறம் நீங்கள் எதாக இருந்தாலும் என் வீட்டை விட்டு வெளியில் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி விடாப்புடியாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, போலீஸ் வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத ப்ரொமோவிலேயே காமிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.